ஐயா வாழ்க வளமுடன் ஐயா. மகிழ்ச்சி. நாள்தோறும் தங்களுடைய வாழ்க்கை மலரில் இருக்கக்கூடிய நாளொரு நற்சிந்தனை செய்திகளை கடந்த வருடம் நவம்பர் 27ஆம் தேதி முதல் தொடர்ந்து அன்பர்களுக்கு என்னால் முடிந்த வரையில் விளக்கம் அளித்து பேசி வந்திருக்கிறேன். இன்றோடு ஒரு வருடம் அந்த பணி நிறைவு வருகிறது என்பதனால் உங்களிடத்தில் வாழ்த்து பெற விரும்புகிறேன் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
அன்பர்களே, வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் 26 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே நலமே காணும் பாங்கு என்று அற்புதமாக ஒரு சிந்தனையை முன்னெடுத்து வைக்கிறார். வாருங்கள், சிந்திப்போம். வாழ்க வளமுடன். பொதுவாக நாம் எல்லோரும் கெட்டது ஒன்றையே பெரிதுபடுத்தி பேசுவது வழக்கமாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே ஒரு வெள்ளை தாளை காண்பித்தாலும் அதில் உள்ள கருப்பு புள்ளியைத்தான் நம் கண்கள் முதலில் பார்க்கும். அது கூடாது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் குறிப்பிடுகிறார்கள். ஏனென்று சொன்னால், எது ஒன்றையும் நீங்கள் கெட்டது கெட்டது, அவர் கெட்டவர், இவர் கெட்டவர், அது கெட்டது, இது கெட்டது என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கும் போது உங்கள் மனதும் கெட்டுவிடுகிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்கு மாறாக எவரோடு நீங்கள் உறவு கொள்கிறீர்களோ அவர் உறவு கொண்ட போது இன்று வரையில் ஏதாவது அவரால் நாம் நன்மை பெற்றிருப்போமேயானால் அதை நினைந்து அவரை வாழ்த்தி கொண்டு அந்த நன்மையை போற்றி கொண்டிருக்கும் போது நம்முடைய மனமும் நன்றாகவே இருக்கும் என்பதனாலே அந்த பாங்கினைத்தான் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நலமே காணும் பாங்கினை எப்பொழுதும் ஏற்படுத்தி கொண்டால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் குறிப்பிடுகிறார்கள். ஏனென்று சொன்னால், நம்முடைய வினை பதிவு தான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவனுடைய வினைப்பதிவின் விளைவுதான் அவனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்பது உண்மையாகிறபடியால் நம்முடைய வினைப்பதிவு நலம் நோக்கியே, நலம் காண்பதையே நோக்கியே செல்லும் போது நம்முடைய வாழ்க்கையும் நலமாக, மகிழ்ச்சியாக, நிறைவாக அமையும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் குறிப்பிடுகிறார்கள். அதிலும் மிக முக்கியமாக கணவன் மனைவி உறவு என்று வரும்போது கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ சபிப்பது என்பது எதற்கு? அதற்கு மாறாக கணவனால் மனைவியும் மனைவியால் கணவனும் பெற்ற நன்மைகளை முன்னிறுத்தி அவர்களை வாழ்த்துங்கள், அதை போற்றி பழகுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் கூறுகிற அந்த கருத்தினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.